வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக். ஒரு மாணவன் பள்ளி அறையில பிளாக் போர்டில் 1000 என்று எழுதி கொண்டு விளையாடி கொண்டிருந்தான். ஆசிரியர் வருவதற்கு முன்னால். இதை பார்த்து மாணவர்கள் சத்தம் போட்டு ஹாய் 1000 1000 என்று சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென்ற ஆசிரியர் உள்ளே வருகின்றார். மாணவர்களை பார்த்து கொஞ்சம் குழப்பமா இருக்கட்டும் போர்டை பார்க்கிறாரு. யாருப்பா எழுதுனது அப்படின்னு கேட்கிறாரு. மாணவர் எல்லா பேரும் அவன் தான் எழுதுனது என்று அந்த மாணவனை காண்பிக்கிறார்கள். அந்த மாணவனை அழைத்து அந்த போர்டில் நீ தான் எழுதுனியா என்று விசாரிக்கின்றார். அந்த மாணவன் ஆம் சார் சொல்றாரு. அதில் என்ன எழுதியிருக்கின்றாய் என்று வாசி என்று கூறுகிறார். 1000 எழுதியிருக்க சார் அப்படின்னு. சரி, இன்னொரு சைவர் போடு அப்படின்றாரு. 1000த்துக்கு பக்கத்துல ஒரு சைவர் போடுறாரு. இப்ப எவ்வளவு அப்படின்னு கேட்கிறாரு. சார் 10,000 என்று சொல்கிறார். அப்படியா? ஆசிரியர் அந்த சாக் பீஸை வாங்கிட்டு போர்டுல அந்த 10,000 எழுதியிருக்காங்களே, அந்த ஒன்றுக்கு முன்னால் ஒரு ஜீரோவை போடுகிறார். இப்போ எவ்வளவு என்று அந்த மாணவனை கேட்கிறார். மாணவன் அப்படி முழிக்கிறார், என்ன சொல்றது என்று முழிக்கிறாரு. ஆசிரியர் சொல்கிறார், ஒரு முக்கியமான நம்பருக்கு பின்னால் ஜீரோ போட்டால் அது மதிப்பு உயர்கிறது. மதிப்பு உயர்ந்த ஒண்ணுக்கு முன்னால் அந்த ஜீரோவை போட்டா அதற்கு மதிப்பே இல்லை. ஆகவே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உள்ள வித்தியாசமே தான். எங்களுக்கு பின்னால், அதாவது இந்த ஒண்ணுக்கு பின்னால் எத்தனை ஜீரோக்கள் போட்டால் அது மதிப்பு உயரும். அதாவது எங்களுக்கு பின்னால் நீங்கள் வந்தால் உங்களுடைய மதிப்பு உயரும். அதற்கு எதிர்மாறாக நீங்கள் எங்களை தாண்டிவிட்டு போக வேண்டும் என்று நினைத்தால் இது அதன் மதிப்பு குறைந்து விடும். ஆகவே மாணவர்களை மதிப்புள்ள இடத்தில் அவர்களை தொடர்ந்து பின்பற்றுங்கள், நீங்கள் மதிப்புள்ளவர்களாக மாறுவீர்கள் என்று ஆசிரியர் மாணவர்களுக்கு கூறினார். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் அதுதான். ஒரு சிறந்த மதிப்புள்ளவர்களை நம்ம தலைவர்களாக ஏற்று அப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, அது மதிப்புள்ள மனிதர்களாக மாறலாம் என்று இந்த கதை நமக்கு சொல்கிறது நண்பர்களே.